என் அன்பு குழந்தையே, நீ இப்பொழுது பழகிக் கொண்டிருக்கும் எல்லோர் மீதும் பாசத்தை அளவுக்கு அதிகமாக பொழிந்து விடாதே என் செல்லமே. நீ யாரையெல்லாம் நல்லவர்கள் என்று நம்புகின்றாயோ, உண்மையானவர்கள் என்று அன்பை அள்ளி கொட்டி கொண்டிருக்கின்றாயோ, ஒரு நாள் அவர்களின் வேஷம் தெரிந்த பிறகு நீ வேதனைப்படுவதை என்னால் பொறுக்க முடியாது. அதற்காகத்தான் சொல்கின்றேன், குடும்பம் என்பது அழகான குருவிக்கூடு போல. அதை அழகாக்குவதும் அழிப்பதும் விட்டு கொடுத்து போவதில் தானே இருக்கின்றது. கொஞ்சம் உன்னுடைய குடும்பத்தில் இருப்பவர்களுடன் அனுசரித்து விட்டு கொடுத்து போக பழகிக்கொள் என் செல்லமே. உனக்கு மனதிற்கு நிம்மதியையும் மகிழ்ச்சியையும் தரக்கூடிய இடமாக, நந்தவனமாக உன்னுடைய குடும்பத்தை நான் மாற்றியமைக்கப் போகின்றேன். கிடைக்காதது என்று எதுவுமே இல்லாத அளவிற்கு உனக்கான எல்லா விஷயங்களையும், நீ ஆசைப்பட்ட எல்லா விஷயங்களும் உனக்கு கிடைக்கும்படி நான் செய்ய போகின்றேன். எல்லாமே உன்னுடைய நன்மைக்காகத்தான். வாழ்க்கை ஏதாவது ஒன்றை இழக்கத்தான் செய்யும். ஆனால் நீ நினைத்து பார்க்க முடியாத அளவில் மீண்டும் ஏதாவது ஒரு விஷயம் சுவாரஸ்யமாக உன்னுடைய வாழ்க்கையில் வந்து சேரும் என் செல்லமே. உன்னுடைய பெருமாள் நான் சொல்வதை கருத்தில் கொண்டு எப்பொழுதும் முடிந்த வரையில் போராட முயற்சி செய். எல்லோருமே நினைப்பது போல உடனே அவர்களுக்கு ஆசைப்பட்ட வாழ்க்கை அமைந்து விடாது. அதே நேரத்தில் நீ தொடர்ந்து முயற்சி செய்தாலும், நம்பிக்கையோடு என்னை நம்பி வணங்கிக் கொண்டிருந்தாலும், நீ எதிர்பார்த்ததை விட அழகான சிறப்பான வாழ்க்கையை நான் உனக்கு அமைத்துக் கொடுப்பேன். யார் என்ன நினைத்தாலும் பரவாயில்லை என்று யாரையும் ஏமாற்றாமல் உண்மையாக நேர்மையாக உன்னுடைய மனசாட்சிப்படி நீ வாழ்ந்தாலே போதும். யாராவது தவறு செய்துவிட்டால் அவரை மன்னிக்கும் அளவிற்கு நீ நல்ல பிள்ளையாக இருக்கலாம். ஆனால் தவறு செய்தவர்களும் துரோகம் செய்தவர்களையும் மீண்டும் நம்பும் அளவிற்கு முட்டாள்தனமாக இருந்து விடாதே என் செல்லமே. அப்படிப்பட்டவர்களிடம் நீ விலகி மௌனமாக இருப்பதுதான் சரியான தண்டனையாக அவர்களுக்கும் இருக்கும். மீண்டும் அப்படி ஒரு தவறு உன்னுடைய வாழ்க்கையிலும் நிகழாமல் இருக்கும். உன்னுடைய எதிரியாக இருந்தாலும் சரி, அல்லது உன்னை அலட்சியம் செய்யும் உறவாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு எப்போதும் மௌனத்தை மட்டுமே பதிலாகவும் பரிசாகவும் கொடு. விரைவில் உன்னுடைய வாழ்க்கை மாறிய பிறகு எல்லாவற்றையும் அவர்களே உணர்ந்து கொள்வார்கள். அதே போல இன்னொரு விஷயத்தையும் நீ புரிந்து கொள். யாராவது உனக்கு நல்லது செய்தால் அவர்கள் செய்த உதவிக்கு நன்றியை உன்னுடைய வார்த்தைகளால் நீ தெரியப்படுத்த வேண்டாம். உன்னுடைய செயல்களால் எப்பொழுதும் அவர் மீது நன்றி உணர்வோடு இருப்பதை நீ காட்டிக்கொண்டால் போதும். நல்லது நடக்கும் என்கின்ற நம்பிக்கையோடு முயற்சி செய்து கொண்டே இருந்தால் தோல்வியே உன்னுடைய முயற்சியின் மீது தோற்றுவிடும் என் செல்லமே. தோல்வியே தோற்று போய் உனக்கான வெற்றி உனக்கு கிடைக்கப் போகின்றது. அப்படிப்பட்ட நல்ல விஷயம்தான் இன்று இரவு நடக்கப் போகின்றது. யார் தடுத்தாலும் உனக்கான விஷயத்தை மிக பெரிய அளவில் நான் நடத்தி கொடுக்கப் போகின்றேன். அதிசயமும் அற்புதமும் நீ சற்றும் எதிர்பாராத அளவில் உன்னுடைய வாழ்க்கையில் நிகழப் போகின்றது.
நல்லவனிடம் கண்ட சிறு தவறுக்காக அவர்களை விட்டு விலக நினைக்காதே. குடும்பத்தில் உள்ள உறவுகளிடம் சிறு சிறு தவறுகளும் அளவு மீறிய பேச்சும் சகஜம்தானே. கொஞ்சம் பொறுத்து விட்டு கொடுத்து அனுசரித்து போக கற்றுக்கொள். ஒருவரையொருவர் புரிந்து கொள்ளுங்கள். ஆனால் அதே சமயம் கெட்டவர்களிடம் ஏதாவது ஒரு நல்ல விஷயம் இருக்கின்றது என்பதற்காக முழுவதுமாக அவர்களை நம்பி போக வேண்டாம் என்றெல்லமே. வாழ்க்கை என்பது ஒரு வகை கனவுதான். உண்மை என்னவென்று தெரிவதற்குள்ளாகவே வாழ்க்கையை ரசித்து அனுபவித்து வாழ கற்றுக்கொள். எப்பொழுதுமே அனுபவம் என்பது சில சமயங்களில் தான் மகிழ்ச்சியை கொடுக்கும், பல சமயங்களில் வலிகளையும் வேதனைகளையும் மட்டும்தான் கொடுக்கும். மகிழ்ச்சியான அனுபவத்தை மனதில் வைத்துக்கொள். வலிகள் நிறைந்த அனுபவத்தை வைத்துக்கொண்டு நீ வாழ்க்கையில் முன்னேறுவதற்கான உத்வேகமாக அதை எடுத்துக்கொண்டு ஏணிப்படியாக மாற்றிக்கொள். நீ பட்ட வலியையும் கஷ்டத்தையும் மனதில் நினைத்து நினைத்து இதிலிருந்து எப்படியாவது மீண்டு வர வேண்டுமானால் தன் வாழ்க்கையை உயர்த்தி முன்னேற்றி எல்லோருடைய கண் முன்னாலும் கௌரவமாக வாழ்ந்துதான் ஆக வேண்டும் என்ற வைராக்கியத்தை மனதிற்குள் வைத்துக் கொண்டு நீ வாழ ஆரம்பித்து விட்டாலே எல்லாம் மாறிவிடும். உன்னுடைய மனதில் இருக்கும் காயங்களுக்கும் நீ பட்ட கஷ்டங்களுக்கும் எல்லா துன்பங்களுக்கும் இரண்டு வகையான மருந்துகள் இருக்கின்றது. ஒன்று காலம், இன்னொன்று மௌனம். எல்லாமே விதிப்படி நடக்கட்டும் என்று அமைதியாக பொறுத்திருந்து போனால் காலம் அதற்கு உண்டான பதிலையும் பரிசையும் நல்லதாக உனக்கு கொடுக்கும். அதே சமயம் அதை பற்றி யாரிடமும் பெரிதாக விவாதிக்காமல் மௌனமாக இருந்துவிட்டால் போதும். தீயதும் கெட்ட விஷயங்களும் கூட அப்படியே அமைதியாகி அடங்கி போகும். எப்பொழுதுமே அனுபவம் என்பது ஒரு கடுமையான வாத்தியார் போலத்தான். சோதனைகளை கொடுத்த பிறகுதான் அது பாடத்தை போதிக்கும். அதனால் நம்பிக்கையோடு இரு, அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். என் அன்பு குழந்தையே, கலங்காமல் இரு. நீ எதிர்பார்த்த மாதிரி செல்வ செழிப்போடு வாழப்போகின்றாய். உன்னை அரவணைத்து உனக்கு வேண்டியதை கொடுத்து நீ வளமுடனும் மகிழ்ச்சியாக வாழ்வதற்கும் உன்னை வெற்றி பாதையில் நான் வழிநடத்தி கொண்டிருக்கிறேன். நிம்மதியாக இரு குழந்தையே. எவ்வளவு நெருக்கமான உறவுகளாக இருந்தாலும் நம்மை அலட்சியப்படுத்தும் போது ஒதுங்கி போவதில் தவறேதும் இல்லை. வாழ்க்கையே போராட்டமாக இருக்கின்றதே என்று கவலைப்படாதே. விரைவில் இந்த நிலைமை மாறும். என் மீது நம்பிக்கை வை, எல்லாம் சரியாகிவிடும் தங்கமே. உனக்கென ஒரு வழியை நான் அமைப்பேன். உன்னுடைய சுமைகள் யாவையும் நான் சுமப்பேன். நீ செல்லும் பாதையில் வழித்துணையாக நான் வருவேன். உன்னை கீழே விழ வைக்க 1000 பேர் இருக்கலாம், ஆனால் உன்னை தூக்கி நிறுத்த நான் இருக்கிறேன் என்பதை மறந்து போகாதே. உனக்கு சொத்து சுகங்கள் வேகமாக வளரும். மக்களும் உறவுகளும் அதிகமாவார்கள். உன்னை நம்பி உன் உதவிக்காக காத்திருப்பவர்களின் எண்ணிக்கையும் அதிகமாகும் செல்லமே. சுற்றி பலர் உயர்ந்து கொண்டே இருக்க தான் இப்படி உழைத்தும் அப்படியே இருக்கிறோமே என்று ஏங்குவது ஏற்புடையதல்ல.
உன் திறன் வேறு, உன் களம் வேறு, உன் காலம் வேறு. யாருடனும் உன்னை நீ ஒப்பிடாதே. மனம் கோவிலாகின்றது. என்னை நீ நினைக்கும் போது கடந்து வந்த பாதையில் நீ பார்க்காத துயரங்கள் இல்லை, ஏமாற்றங்கள் இல்லை. நீ விரும்பிய வாழ்க்கையும் என்னால் மட்டுமே திரும்ப வழங்க முடியும். ஒருவன் உயர்வை கண்டு பொறாமைப்படாமல் இரு. அவன் பட்ட கஷ்டம் புரிந்தால் அடைய வேண்டும் என்ற ஆசை வராது உனக்கு. உனக்கான வெற்றி காலத்தில் நீ நுழைந்து விட்டாய். இனி எல்லாமே நல்லதே நடக்கும். உன்னை தேடி, உன் இல்லம் தேடி வந்து கொண்டிருக்கின்றேன் நான். உன்னை தயார்படுத்திக் கொள். என்னுடைய பரிபூரணமான ஆசீர்வாதம் உனக்கு கிடைக்கப் போகின்றது. அளவில்லாத மகிழ்ச்சி உனக்கு கிடைக்கப் போகின்றது. என்னுடைய காலடி உன்னுடைய வீட்டில் பதியும் நேரம் சுபிக்ஷமாக மாறப்போகிறாய். இதுவரை இல்லாத அளவிற்கு இரட்டிப்பு மகிழ்ச்சியோடு இருக்கப் போகின்றாய். நீ என்னிடம் வைத்த கோரிக்கைகள் நிறைவேறப் போகின்றது. நீ விரும்பியதையெல்லாம் உனக்கு கிடைக்கப் போகின்றது. அன்பு குழந்தையே, ஏன் எப்போதும் புலம்பிக் கொண்டே இருக்கின்றாய்? நியாயமான கோரிக்கையாக இருந்தால் நான் கண்டிப்பாக நிறைவேற்றித் தருவேன். சிலவற்றை உடனே கொடுப்பேன், சிலவற்றை சிறிது தாமதமாகத்தான் கொடுப்பேன். கொஞ்சம் பொறுமையாக இரு. உனக்கானது நிச்சயமாக உன்னிடம் வந்து சேரும்.